மார்கழி மாதத்தின் 9வது நாளான இன்று எல்லாம் வல்ல உண்ணாமுலை உடனாகிய அண்ணாமலை பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது மாணிக்க வாசக பெருமானின் குருவருளாலும் திருவெம்பாவையின் 9வது பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிற்றம்பலம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ் பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவார் அவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன கூரையும் இளமேலோர் எம்பாவாய். இறைவன் எல்லாம் வல்ல சிவபெருமான் முன்னை பழம்பொருள்களுக்கும் முன்னை பழம்பொருளாக, பழமைக்கும் மிக பழமையாக. ஏன்னா சிவ வழிபாடு எப்போ தோன்றியதுன்னு யாராலையுமே சொல்ல முடியல, எல்லா நாடுகள்லையும் பரவி இருக்கு. அதனால முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, எல்லாவற்றுக்கும் தோற்றத்திற்கும் முதற் காரணனாக இருக்கக்கூடியவன், மிக பழமையாக இருக்கக்கூடியவன். சிவபுராணத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா சிவனது அனாதி முறைமையான பழமை அப்படின்னு இருக்கும். அதான் மணிவாசக பெருந்தகை இந்த 9வது பாடலில் சொல்கிறார், பழமைக்கும் பழமையாக. அடுத்தடி என்ன சொல்றாருன்னா, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, புதுமையாகவும் இருக்கக்கூடியவன். நீங்கள் பழமைன்னு பார்த்தா பழமையாக இருப்பான், புதுமைன்னு பார்த்தா புதுமையாக இருப்பான். அதான் அவனோட சிறப்பு. அதுதான் சொல்கிறார், முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. புதுமையாக பார்த்தீங்கன்னா புதுமையாக இருக்கக்கூடியவன், பழமையாக பார்த்தீங்கன்னா பழமையாக இருக்கக்கூடியவன். எல்லா விதத்திலும் பழமைக்கும் புதுமைக்கும் எல்லாவற்றிற்கும் மூலக்காரணனாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான். அதான் அந்த பாடலில் சொல்கிறார், உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம். உன்னை தலைவனாக பெற்ற நாங்கள் சீரடியாராக இருக்கோம்ல, முன்னை பழம்பொருளுக்கும் முற்பட்ட பழம்பொருளாக இருக்க, இப்போ தோற்றமாக இருக்கக்கூடிய புதுமையான பொருள்களுக்கும் அனைத்துக்கும் நீ புத்தம் புதிய பொருளாகவும் நீ இருக்க. அப்பேற்பட்ட தன்மையில் இருக்கக்கூடிய உனக்கு அடியாராக இருக்கின்றோமே நாங்கள். உன்னை பிரானாக உன்னை தலைவனாக பெற்ற உன் சீரடியார், அந்த அடியார்கள் அன்னவரே எங்கனவர் ஆவார். உன்னடியார் தாழ் பணிவோம். அப்பேற்பட்ட அடியார்களுடைய தாழ். பொதுவாகவே நம்ம என்ன சொல்லுவோம்னா, பெருமானுடைய பாதங்களை தான் தாழ் அப்படின்னு சொல்லுவோம். தாடலை நேற்று கூட பார்த்தோம். தாழ் தலை மேலே, பெருமானுடைய திருவடி நம்மளுடைய தலை மேலே எப்போதும் இருப்பதாக பாவனையில் இருக்க வேண்டும். அப்போது நமக்கு அப்பர் சுவாமிகள் சொன்னது போல இன்பமே என்னாலும் துன்பம் இல்லைன்னு வரும். அதுதான் இங்கே அடியார்களுடைய தாழ் அப்படின்னு சொல்கிறார். நம்ம நாயன்மார்கள்லாம் பார்த்தீங்களா, நடமாடும் சிவபெருமானாக அடியார்களை பாவிப்பாங்க. அடியார்களை கண்ட உடனே நிலத்தின் மேலே விழுந்து பணிந்து எழுந்து வணங்கி அடியேன் செய்ய வேண்டியது யாதுன்னு கேட்கணுமா. அதெல்லாம் நம்ம பெரிய புராணம் சொல்லுது. அடியார்களுக்கு எப்படி பாத பூசை பண்ணணும்னு பெரிய புராணம் சொல்லுது. அடியார்களுக்கு எப்படி அன்னம்பாளிப்பு கொடுக்கணும், மாகேஸ்வர பூஜை. அதாவது சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய பூசை வந்து மகேஸ்வர பூசை, அடியார்களுக்கு செய்யக்கூடியது மாகேஸ்வர பூசை. ஒரு மாத்திரை அதிகம். ஏன்னா இந்த அடியார்கள் இருக்காங்கல்ல, அவங்க சிவபெருமானை எந்நேரம் தன்னோட இருதயத்தில் சுமந்து கொண்டு நடமாடும் கோயிலாக இருக்கக்கூடியவர்கள். அதனால் அவங்களுக்கு ஒரு மாத்திரை அதிகம் போட்டாங்க மாகேஸ்வர பூசை அப்படின்னு. அதான் அந்த அடியார்களோட சிறப்பை இந்த பாடலில் சொல்கிறார். உன் அடியார் தாழ் பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். அவருக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்போம். உன்னோட அடியார்களே எங்களுக்கு கணவனாக வரணும். ஏற்கனவே இந்த பெண்களோட சிறப்பு விண்ணப்பமே இதுதான். மார்கழி மாதத்து நீராடக்கூடிய அந்த மகளிருடைய சிறப்பு விண்ணப்பம்னு பார்த்தா, இந்த உன்னுடைய அடியார்கள் கணவனாக வர வேண்டும். பொது விண்ணப்பம் வந்து மழை பொழிய வேண்டும், தானியங்கள்லாம் விளைச்சல் அதிகமாக இருக்க வேண்டும், உயிர்கள்லாம் பசிப்பினி இல்லாமல் வாழ வேண்டும், இதெல்லாம் பொது விண்ணப்பமாக இருக்கும்.
சிறப்பு விண்ணப்பமாக உன்னோட அடியார்களே கணவனாக வர வேண்டும்னு சிறப்பு விண்ணப்பம். அதில் இந்த பாடல்லையும் அதை அருமையாக கொடுத்துருக்காரு மணிவாசக பெருந்தகை. உன் அடியார் தாழ் பணிவோம் ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். அன்னவரே அந்த அடியார்களை பணிந்து அவர்களை தான் கணவனாக ஏற்றுக்கொள்வோம். உன்னுடைய அடியார்களை தான் நாங்கள் கணவனாக ஏற்றுக்கொள்வோம். அன்னவரே எம் கணவர் ஆவார். அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். என்னோட அடியார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நாங்கள் எங்களோட பணியாக செய்வோம். இதுதான் நம்ம பெரிய புராணம் சொல்லக்கூடிய அற்புதமான கருத்து. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா திருநீர் உருத்ராக்கம் போட்டு வர்றாங்கன்னா பயமாகவே இருக்குது பார்க்கவே. அடியார்களை வணக்கமே சொல்கிறது கிடையாது. அடியார்களுக்கு இங்கேயும் அங்கேயும் என்னென்ன கோல் முட்டணுமோ கோல் முட்டி அடியார்களை பிரிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் நிறைய பண்ணி எல்லாமே நான் தான் பண்ணுவேன், வேற யாரும் பண்ணக்கூடாது, நான் மட்டும்தான், நான் மட்டும் பெரிய ஆள், மற்றவங்கெல்லாம் யாரும் பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க அடியார்கள். அதில் முக்கியமான பணி கோல் முட்டி அடியார்களை பிரிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய நடக்குது. அதனால் நம்ம இந்த அடியார்களுடைய வழிபாடு வணக்கம்ங்கிறதெல்லாம் நம்ம பெரிய புராணத்தை ஆழ்ந்து கற்றாங்கன்னா அவங்க கற்காட்டி கூட பரவாயில்ல, கற்றவங்க சொல்கிறதையாவது கேட்டுக்கணும். அதான் கேட்டல் தானே முதல்ல நம்ம சொல்கிறோம். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நெட்டை கூடுதல்னு அந்த மாதிரி கேட்கணும். கேட்குறதுக்கு தான் செவி. அதனால தான் முதல்ல செவியை பாடினாரு திருமுறையில், முதல் திருமுறையில் திருஞான சம்பந்தோடுடைய செவியன். முதல்ல கேட்கணும், கேட்டு சிந்திக்கணும். அடியார்கள்லாம் இப்படி எப்படி வாழ்ந்திருக்காங்களே, நாம் என்ன செஞ்சுருக்கோம் நம்ம இந்த சைவத்துக்கு அப்படின்றதா சிந்திக்கணும். அடியார்களாக இருக்கக்கூடியவர்கள் புறம் பேசுறது ரொம்ப தவறு, அதெல்லாம் பேசவே கூடாது. என்ன பண்ணணும்? திருக்கோயிலில் போய் முடிஞ்ச தொண்டுகளை பண்ணுங்க, திருமுறைகளை பாராயணம் பண்ணுங்க, இல்லத்தில் திருமுறைகளை பாடுங்க, நல்ல ஒளி அலைகள் பரவும். அதை தான் நம்ம செய்யணும். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம புறம் பேசுறது இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் பாவத்தையே சேர்க்கும். புண்ணியம் சேர்றதுக்கு பதிலாக பாவம் சேரும். அதை தான் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அது எப்படி இந்த கலாச்சாரம் வந்தது அப்படின்றதும் தெரியல. ரொம்ப இப்போ மோசமாக இருக்குது. முன்னெல்லாம் அடியார்களை பார்த்தா அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். ஐயோ, நம்ம உறவினர்களை, நம்ம உடன் பிறந்தவர்களை, நம்ம மனைவி, நம்ம மக்களை எல்லாம் பார்க்குறத விட அடியார்களை பார்க்கும்போது இவங்க தான் நமக்கு சொந்தம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருந்தது ஒரு காலத்தில். இப்போல்லாம் அடியார்களை பார்க்கவே பயமாக இருக்குது. கடியார்களாக இருக்காங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அதுக்கெல்லாம் காரணம் ஆணவம், அறியாமை, தான்கிறது எல்லாமே அதிகமாக இருக்குது. நான் மட்டும்தான் செய்யணும், இதை என்னால் தான் முடியும், வேறு யாரும் செய்யக்கூடாது, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் நிறைய இப்போ அவங்கவுங்க மத்தியில் பரவி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. அடியார்களோட தொடர்பு, ஏன்னா நமக்கு குரு லிங்க சங்கமம் அப்படின்ற ஒரு 3 வழிகளை நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. குரு அப்படின்றவர் நமக்கு குருவாக உபதேசம் பண்ணி நம்மளோட தொல்வினை பலவினைகள் கழிந்து நம்ம வழிபாட்டுக்கு வர்றதுக்கு, நம்ம புனிதன் ஆகிறதுக்கு குரு வழிபாடு மிக முக்கியம். குரு நமக்கு அவசியம் தேவை. ஏன்னா நம்மளுடைய சைவ சமய கோட்பாடு குரு பாரம்பரியம்தான் அப்படின்னு வருது. சங்கமம், அடியார்களோட தொடர்பு, அடியார்கள் நடமாடும் கோயில் சங்கம், அடியார்களோட இருந்து அடியார்கள் நடுவில் இருக்கும் அருளை புரியாய்லாம் மணிவாசகர் கேட்கிறார். எதுவுமே கேட்காதவர் கூட உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் அப்படின்னு கேட்குறாரு. அந்த மாதிரி அடியார்களோட தொடர்பு, சிவலிங்க வழிபாடு, குரு லிங்க சங்கமம் அப்படின்றாங்க. அப்பேற்பட்ட அடியார்களோட நம்ம தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளணும், அவங்களோட தொடர்பாக இருக்கணும். அடியார்கள் எங்கே நல்ல நம்மளை நிலைக்கு கையை பிடிச்சி அழைச்சிக்கிட்டு போவாங்க. நீ இந்த ஆன்மா சார்ந்ததன் வண்ணமாக இருக்கும், அதான் அதோட இயல்பு. அப்போ நல்லதை நினச்சி நல்லதை சார்ந்தேன்னா அந்த ஆன்மா நல்லதை நோக்கி நகரும், தீயதை நோக்கி போனால் தீயதை நோக்கி போயிடும். அதான் நம்ம பெரியவங்கெல்லாம் நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். இந்த பாடலில் மணிவாசகர் அடியார்களை மிக சிறப்பாக பாடியிருக்கார். உன் அடியார் தாழ்பணிவோம், அங்கு அவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அவர் என்ன உகந்து சொல்ல போறாரு? இறைப்பணி தான் சொல்ல போறார். அடியார்களுக்கு தொண்டு, ஆண்டவனுக்கு தொண்டு, இந்த மாதிரி. அப்போ நினைப்பாங்க, இந்த மாதிரி நாங்கள் தொண்டே பண்ணிக்கிட்டு இருந்தால் எங்களுக்கு பொருளாதாரம் எப்படிம்மா அப்படின்னா, செய்கிறதெல்லாம் தொண்டாகும். சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும்.
சொல்கிறார்ல மணிவாசகர், சித்தம் சிவமானால் செய்தனெல்லாம் தவமாகும். நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்களா, அது ஒரு தவம். இப்போ திருநீலகண்டர் வந்து குயவனாராக இருந்தார். அவர் திருவோடு அடியார்களுக்கு தானமாக கொடுத்தாரு. மண்பாண்டம் செய்து வியாபாரம் செய்தார். அதை வருவாயை வைத்து ஆண்டவனுக்கும் அடியார்களுக்கும் தொண்டு செய்தார். அதுபோல் நம்ம என்ன பணி செய்கிறோமோ அதவே இறைப்பணியாக மாற்றி கொள்ள வேண்டியது. அதான் அன்னவரே எம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோர் எம்பாவாய். இந்த மாதிரி நீ எங்களுக்கெல்லாம் அருள் செய்துட்டேன்னா எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. என்ன உன்னோட அடியாரை எங்களுக்கு கணவனாக வரணும், அவங்க சொல்கிறத நாங்கள் செய்யணும், உன்னை நாங்கள் பிரானாக பெற்று இருக்கோம், நீ வந்து உன்னை பழம்பொருளுக்கும் உன்னை பழம்பொருளாக இருக்க, புதுமைக்கும் புதுமையாக இருக்க, உன்னையும் நாங்கள் தலைவனாக பெற்று உன்னோட அடியாரையும் நாங்கள் கணவனாக பெற்று அவங்களுக்காக நாங்கள் தொண்டு செய்யும்போது இதை விட வேற என்ன எங்களுக்கு வேணும் அப்படின்னு தான் என்ன வகையே எமக்கு எங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோர் எம்பாவாய். இது மாதிரி நீ எங்களுக்கு கொடுத்துட்டேன்னா வேற என்ன எங்களுக்கு குறை, எந்த குறையும் இல்லை. இதுதான் நம்ம பெண்களோட மனநிலை. நம்ம மணிவாசகர் காட்டக்கூடிய அந்த பெண்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு இந்த 9வது பாடலில் மிக சிறப்பாக சொல்லியிருக்கார். இதெல்லாம் நம்ம வந்து உணர்ந்து பாடணும். பாடலின் பொருளை சிந்தித்து உணர்ந்து பாடணுமானால் பலன் வந்து முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து, சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்துன்னு சொல்கிறது. மணிவாசகரை கூட தில்லைவாழ் அந்தணர்கள் கேட்டு இந்த திருவாசகத்துக்கு பொருள் என்ன அப்படிங்கும்போது தில்லை கூத்த பிரான் தான் பொருள் அப்படின்னா அந்த பொருளை நம்ம சிந்திக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பொருள் யாருன்னா பரம்பொருள் தான், தில்லை கூத்தபிரான் தான் இதுக்கு பொருள், அவர் தான் உண்மை பொருள் மெய்ப்பொருள் அப்படிங்கிறத உணர்ந்தும் நம்ம ஓதணும் அப்படிங்கிறது நம்மளுடைய மணிவாசக பெருந்தகையோட அருள்வாக்கு. குருவர்களாலும் திருவருளாலும் இன்றைய தினம் இந்த திருவெம்பாவையின் 9வது திருப்பாடலை நாம் பாடலும் பொருளுமாக சிந்தித்தோம். தொடர்ந்து நாம் பாடலும் பொருளும் சிந்திக்க இருக்கோம். அடியார் மக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.